Praise the Lord. இந்த முறையும் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதை கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லுவேன். லாக்டவுன் வந்ததில்ல, அந்த டைம் யாரும் வெளியே போக முடியல, வீட்டுக்குள்ளேயே இருந்தோம். ஓரளவு ஜூம்ல நான் செய்தி கொடுத்தேன், கான்ஃபரன்ஸ் காலில் செய்தி கொடுக்க வாய்ப்பு இருந்து, மற்ற நேரம்லாம் சமையல்லாம் முடிச்சுட்டு வீட்டிலேயே இருந்தேன். அப்போ ஆண்டோட்ட கேட்டேன், இந்த நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தை என்ன எவ்விதமாக படிக்கலாம்? முழுசும் படிச்சுட்டேன், அந்த ஆரம்ப வசனங்களை படிச்சுட்டேன், இன்னும் அந்த ஆல் the அந்த டிஜிட்ஸ் வகையிலையும் நான் படிச்சுட்டேன். இனி எப்படி படிக்கலாம்னு சொல்லும்போது இந்த சங்கீதத்துல ஒரு சில வார்த்தைகள் அடிக்கடி வரும். வேதம், வசனம், கட்டளை, பிரமாணம் என்று சொல்லி வசனம் வருது இல்லை, வார்த்தைகள் வரும். அதில் நான் வந்து வேதம் என்ற வார்த்தையை தேடி கண்டுபிடிச்சேன். ஒரு இருபத்தி நாலு வசனங்கள் வந்தது. இப்போ நீங்க பைபிளை எடுத்துக்கோங்க, நான் நம்பர் சொல்லுவேன், அந்த வசனத்தை சொல்லுவேன், வேதம் என்கிற வார்த்தை வருகிறதா என்று சொல்லி நீங்க செக் பண்ணலாம். இருபத்தி நான்கு வசனங்களில் வேதம் என்கிற வார்த்தை வருகிறது. சொல்லட்டுமா? ஒன்று, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தமமாக்கத்தார் பாக்கியவான்கள். பதினெட்டு, உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். இருபத்தி ஒன்பது, பொய் வழியை என்னை விட்டு விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும். முப்பத்தி நாலு, எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழுதயத்தோடும் அதை கை கொள்ளுவேன். நாற்பத்தி நாலு, நான் எப்பொழுதும் என்றைக்கும் உமது வேதத்தை காத்து கொள்ளுவேன். ஐம்பத்தி ஒன்று, அகந்தைக்காரர் என்னை மிகவும் பரியாசம் பண்ணி நான் உமது வேதத்தை விட்டு விலகினதில்லை. ஐம்பத்தி மூன்று, உமது வேதத்தை விட்டு விலகிற துன்மார்க்கர் நிமித்தம் நடுக்கம் என்னை பிடித்தது. ஐம்பத்தி ஐந்து, கர்த்தாவே ராக்காலத்தில் உமது நாமத்தை நினைத்து உமது வேதத்தை கை கொள்ளுகிறேன். அறுபத்தி ஒன்று, துன்மார்க்கரின் கூட்டங்கள் என்னை கொள்ளையிட்டும் உம்முடைய வேதத்தை நான் மறக்கவில்லை. எழுபது, அவர்கள் இருதயம் நினந்துண்ணி கொளுத்துகிறது, நானோ உம்முடைய வேதத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கிறேன். எழுபத்தி ரெண்டு, அநேகம் ஆயிரம் பொன்வெள்ளியை பார்க்கலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். எழுபத்தி ஏழு, நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக.
உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி. எண்பத்தி ஐந்து, உம்முடைய வேதத்துக்கு விரோதமாய் அகங்காரிகள் எனக்கு குழிகளை வெட்டினார்கள். தொண்ணூத்தி ரெண்டு, உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். தொண்ணூத்தி ஏழு, உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம். நூற்றி ஒன்பது, என் பிராணன் எப்பொழுதும் என் கையில் இருக்கிறது, ஆனாலும் உம்முடைய வேதத்தை மறவேன். நூற்றி பதிமூன்று, வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். நூற்றி முப்பத்தி ஆறு, உம்முடைய வேதத்தை மனுஷர் காத்து நடவாதபடியால் என் கண்களிலிருந்து நீர்த்தாரைகள் ஓடுகிறது. நூற்றி நாற்பத்தி ரெண்டு, உம்முடைய நீதி நித்திய நீதி, உம்முடைய வேதம் சத்தியம். நூற்றி ஐம்பது, தீவினையை பின்பற்றுகிறவர்கள் சமீபிக்கிறார்கள், அவர்கள் உம்முடைய வேதத்துக்கு தூரமா இருக்கிறார்கள். நூற்றி ஐம்பத்தி மூன்று, என் உபத்திரத்தை பார்த்து என்னை விடுவியும், உமது வேதத்தை மறவேன். நூற்றி அறுபத்தி மூன்று, பொய்யை பகைத்து அருவருக்கிறேன், உம்முடைய வேதத்தையோ நேசிக்கிறேன். நூற்றி அறுபத்தி ஐந்து, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. நூற்றி எழுபத்தி நாலு, கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்பின் மேல் ஆவலாய் இருக்கிறேன், உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி. அல்லேலூயா, ஆமேன், ஆமேன். இது என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்காக மாறிவிட்டது. ஒரு ஆளை என் கழுத்துல தங்க செயின் போட்டிருக்கிறேன், இதை கூட யாராவது அத்துட்டு போயிடலாம். ஆனா என் இதயத்துல எழுதப்பட்ட அந்த வசனங்களை ஒருவராலும் எடுக்க முடியாது. தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். ஆமேன், ஆமேன், அல்லேலூயா.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.